தொழிலாகவும் தமிழினை மொழியாகவும் கொண்ட என் பிறப்பை கொடுப்பனையாய் கருதும் நல்ல கருணாவின் நல்வணக்கம். சிங்கப்பூர் தமிழ் இலக்கிய களத்தின் ஆதரவுடன் கவிமாலை நடத்தும் கி. கோவிந்தராசு அவர்களின் பெருங்கனவு, கவி பூங்கொத்து, சிங்கை எனும் மங்கை, சந்த சலங்கையொலி ஆகிய நான்கு கவிதை நூல்கள் அறிமுக விழாவிற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். நம்மையெல்லாம் ஒரே புள்ளியில் ஒன்றிணைக்க மூலமாக இருக்கின்ற மூத்த மொழியான தமிழ் கொண்டு விழாவை துவங்க இதோ தமிழ்தாய் வாழ்த்து.
தமிழே அமிழே தாய்நிகர் தமிழே, அமிழே தமிழே ஆதின மொழி, தமிழே அமிழே தாய்நிகர் தமிழே, அமிழே தமிழே ஆதின மொழி. சங்க இலக்கிய இலக்கண உயர்மொழி, சிங்கை அரசால் சிறப்புறும் எம்மொழி, மங்க புகழில் மாசி வாசல் மொழி, எங்கள் தனித்தமிழ் எங்கள் முகவரி, விளங்கும் மொழிகளின் வேர்மொழி தமிழே. வளர்த்தமிழ் உனையே வாசித்து நேசிப்போம், வளர்ந்த நோக்குடன் விளங்கிய போதிலும் இளமையும் புதுமையும் இணைந்து நீ வாழ்கவே. தமிழே அமிழே தலைநிகர் தமிழே, இளமையும் புதுமையும் இணைந்து நீ வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே.
நன்றி.
விழா மேடையை தங்கள் இருப்புகளால் பேரெழிலாக்கி பெருமைப்படுத்த கவிமாலை அமைப்பின் தலைவர் தனது வசீகர குரலாலும் வாஞ்சையான படைப்புகளாலும் இலக்கியம் படைக்கும் இன்பா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். முனைவர் என்ற சொல்லுக்கான எங்கள் முகவரி சிங்கப்பூர் தமிழ் இலக்கிய களத்தின் தலைவர் முனைவர் ரத்தின வெங்கடேசன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். நூலாசிரியரின் கவிதை ஆசான், கவிமாலை கவிதை தம்பி தம் தங்கைகளின் தவிர்க்க முடியாத அண்ணன் பா நதி நாவி விசயபாரதி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். தனக்கு கிடைக்கும் நேரத்தை தமிழுக்கென்று ஒதுக்கும் மொழி ஆர்வலர், நாடாளுமன்ற முன்னாள் நியமன உறுப்பினர் இரா தினகரன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். இன்றைய இவ்விழாவின் நாயகன், கவிதை பாடும் நாவலன், மரபு பாக்களின் ஆவலன், தங்கை சண்முக ராணிக்கு மட்டுமான கோவலன், நாடறிந்த இந்த நாடறிந்த நாமறிந்த பாவலன் கி கோ எனும் கி கோவிந்தராசு அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். வானே மண்ணே வாழ்வின் ஒளியே, வானே மண்ணே வாழ்வின் ஒளியே, தேனே திரவியமே தெவிட்டாத தெல்லமுதே, ஊனே உயிரே ஒப்பற்ற செம்மொழியே, தாயே தமிழே தன்னிகரில்லா புகழே, தலை வணக்கம் நிந்தனுக்கே என்ற நூலாசிரியரின் செம்மொழி போற்றும் வரிகளை உங்கள் செவிகளுக்கு விருந்தாக்கி வரவேற்புரை வழங்க வாருங்கள் என்று நாம் அழைப்பவர். அன்பா சொன்னாலும் அம்பா சொன்னாலும் இன்பா சொன்னாதான் புது தெம்பா இருக்கும் என்பது என் நண்பா.
என் நண்பா சொன்ன கவிதை இது. கவிதை சார்ந்து இயங்கும் அமைப்பான கவிமாலைக்கு கவிதை சார்ந்து இயங்குகின்றவரே தலைவராக இருப்பதை கவிமாலையின் கூடுதல் பலமாக கருதுகின்றோம். வரவேற்புரை வழங்க கவிமாலை தலைவர் இன்பா அவர்களை அழைக்கின்றேன்.
இதெல்லாம் கண்டிப்பா நான் எழுதி கொடுத்து அவர் வாசிக்கல. சிங்கப்பூர் தமிழ் இலக்கிய களத்தின் ஆதரவோடு கவிமாலை நடத்துகின்ற கவிஞர் கி. கோவிந்தராசுவின் நான்கு நூல்கள் வெளியீட்டு நிகழ்விற்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் கவிமாலையின் சார்பில், சிங்கப்பூர் தமிழ் இலக்கிய களத்தின் சார்பில் அன்பான மாலை வணக்கம். இன்றைய நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக கவிமாலையின் கவிமாலை அரசவையின் ஆஸ்தான சிறப்பு விருந்தினரான எங்களுடைய இலக்கிய தும்பி திரு இரா தினகரன் அவர்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதோடு சிங்கப்பூர் இலக்கிய களத்தின் தலைவர் முனைவர் ரத்தின வெங்கடேசன் அவர்களையும் கவிதை நதி நாவி விசயபாரதி அவர்களையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றேன். இன்று நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய வளர்த்தமிழ் இயக்கத்தினுடைய துணைத் தலைவர் ஐயா ஜோதி மாணிக்க வாசகம் அவர்களையும், சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகத்தின் முன்னாள் இந்நாள் தலைவர்கள் திரு நாட்டினா ஆண்டியப்பன் அவர்களையும் முத்துமாணிக்கம் அவர்களையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றேன். எங்களுடைய புரவலர் தமிழ் கியூப் நிறுவனத்தினுடைய தலைவர் ஏ டி பிள்ளை அவர்களையும், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் தலைவர் முன்னாள் மாணவர் சங்கத்தினுடைய தலைவர் திரு மூர்த்தி அவர்களையும், மாதவி இலக்கிய மன்றத்தினுடைய தலைவர் சித்ரா அவர்களையும், நம்முடைய மூத்த கவிஞர் காக்குமு இக்பால் ஐயா அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்வில் இணைந்திருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றேன். கீகோவோட நூல் வெளியீட்டில் வந்து வந்துட்டு வெறும் வரவேற்புரை மட்டும் சொல்லிட்டு போனால் நல்லா இருக்காதுல்ல, அதனால நாங்களும் கவிதை எழுதுவோம்னு ஒரு கவிதையோடு வந்திருக்கிறேன். கீகோவும் கவிதையும். ஒரு நாள் ஒரு நாள் மெலிந்த உருவத்துடன் கவிதை ஊருக்குள் வந்தது. அங்கே குனிந்து அமர்ந்து கவிதைக்காக காந்தியடிகள் நூலினை நெய்து கொண்டிருந்தார். கையில் தாளுடன் வெட்கமற்று கதவோரம் நின்று விட்டது கவிதை. காந்தியோ கண்டுகொள்ளவில்லை. கவிதை செருமியது. எங்குதான் நிற்கிறேன் என்று மீண்டும் செருமியது. தலையை தாழ்த்திய காந்தி கண்ணாடி வழியாக கடைக்கண்ணால் பார்த்து, எப்படியாவது கவிதை எழுதியே தீர வேண்டுமா நீ என்றார். காலையில் எழுந்து சமையல் செய்கிறேன், இப்போது கவிதைக்காக பட்டினி கிடக்கிறேன் என்று கெஞ்சியது கவிதை. உன்னை பற்றி சொல்லேன் என்றார் காந்தி. நான் பிறந்தது மீனங்குடியில், நான் பிறந்தது மீனங்குடியில், வளர்ந்தது கடலாடியில். மீன்குடியில் பிறந்த எனக்கு மான் கவி என்ற பெயருண்டு. மீன்குடியில் பிறந்த எனக்கு மான் கவி என்ற பெயருண்டு. கொடியில் ஊஞ்சலாடி பூக்களில் மகரந்தமாய் அருந்தி பாக்களில் திளைத்தவன் நான். நடுமுற்றத்தில் சொற்களை தலையணையாக வைத்துக் கொண்டு கவிதை பாய்களில் படுத்து சூரியனோடு தூங்கி எழுகிறேன் நான். என் இதயம் மட்டும் பாறைகளில் நழுவி பாடும் நிலாக்களை தேடி ஓடுகின்றன. எனக்கு சந்தம் அத்துப்படி. மரபா ஒரு கொத்து இந்தா பிடி. கவிதைதான் என் கெத்து. ஐம்பது கவியரங்க மேடைகளில் பாடி மரபு வெளியில் பறந்து எனது சிறகுகள் கார் மேகத்தில் கலந்து கவிமாலைக்குள் சிறைப்பட்டன என்றது கவிதை. காந்தி புன்னகைத்தபடியே சொன்னார், கவிதை கவிதை காட்டுக்கு போ, கவிதை காட்டுக்கு போ, கவிதை நதியில் விளையாடு, தமிழ் தம்பியோடு சொந்தம் கொண்டாடு, குறுமிளகோடு கைகோர்த்து நட. எல்லாம் புரியும்னு நினைக்கிறேன். புரியுதா? இன்னொரு தடவை சொல்லவா? புரிஞ்சா? ஓகே. கவிதை காட்டுக்கு போ, பிச்சினி காட்டுக்கு போ, கவிதை நதியோடு விளையாடு, தமிழ் தம்பியோடு சொந்தம் கொண்டாடு. தமிழ் தம்பியை காணும் இருக்காரா? குறுமிளகோடு கைகோர்த்து நட. யார் தெரியுமா குறுமிளகு? எங்க அவரு? ஆஹ் இந்த இருக்கார், பின்னாடி இருக்கார். அன்பாய் சண்டையிடு, அன்பாய் சண்டையிடு, இன்பமாய் சேர்ந்து விடு. புரியுதுன்னு நினைக்கிறேன். அன்பாய் சண்டையிடு, இன்பமாய் சேர்ந்து விடு, மதியோடு நடந்து கொள். இப்போது மீண்டும் கவிதை வயலுக்கு போ, உழவு செய், கற்களையும் சொற்களையும் விதைத்து வானையும் நிலவையும் புல்லையும் சொல்லையும் மின்னல் கொழுந்துகளுக்கிடையே முழங்கச் செய். வெண்சங்கு பூவாக பூத்து குலுங்கு, அந்தியை அடையும் நேரத்தில் வெந்த தணிந்த குரலால் நின் கவிதை நிறைக்கட்டும் இதயத்தை என்றார் காந்தி.
பின் கவிதைகளை பிடுங்கி வீசியது போல் சொற்களை பிடுங்கி விசிற எறிய நிலமெங்கும் விழுந்தன விதைகள். பெருமழை வந்து நிலத்தை உழுதது. ஏற்கனவே மூன்று பருவங்களாக அறுவடை முடிந்து பத்து ஆண்டுகளாக பருவமழை இல்லாமல் தரிசாக கிடந்த நிலத்தில் கார்கால புதுமழையில் இப்போது மீண்டும் கதிர்கள் முளைத்திருக்கின்றன. இதுக்கு முன்னாடி புத்தக வெளியீடு பத்து வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சார். பத்து வருஷமா இப்ப செய்யாம இப்பதான் திரும்ப இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு வந்திருக்காரு. இப்போது நான்காம் பருவத்தில் நான்கு மூட்டை நிறைய நெற்களோடு வந்திருக்கிறார். இடுப்பில் கடிகாரம் இல்லை என்றாலும் இடுப்பில் கடிகாரம் இல்லை என்றாலும் துடிப்பாக கவி பாடியதில் சொடுக்காக விழுந்த மழை துளிகள் மிடுக்கான கண்ணாடி மாளிகையில் தெறிக்க மனத்திரையில் கவிதைகள் ஒட்டி கொண்டன. இப்போது காந்தி கவிதையாகிவிட்டார், கவிதை காந்தியாகிவிட்டது. கீகோவுக்கு அன்பான வாழ்த்துக்கள். நன்றி.